அப்போ நான் இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஒரு சம்பவமே. உமர் ரலியல்லாஹு அவங்க ஹலீஃபாவாக இருக்க சந்தர்ப்பம், அவங்க ஊரில் வலம் வராங்க. வலம் வந்தாக்கா அப்படி வந்துட்டு இருக்கும்போது ஒரு பெண்மணியை காணுதாங்க. மூணு பிள்ளைகளை வச்சுட்டு சாப்பாடு இல்லை, தண்ணியை சூடாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குன்னு சொன்னால், பிள்ளைகள் நினச்சிட்டு சமைச்சிட்டு இருக்காங்க, ஆனால் யதார்த்தத்தில் தண்ணியை வச்சு தான் சூடாக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன நடக்குன்னு சொன்னாக்கா, பிள்ளைகள் அழுது அழுது பசியில் தூங்கிடுறாங்க. அப்போ அவர் வந்தவர் பைத்துல் மாலுக்கு பொறுப்பானவர். அதாவது அந்த காலத்தில் பைத்துல் மால் இருந்துச்சு. அதாவது வசதி குறைஞ்ச ஆட்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக வேண்டி முஸ்லீம்கள் க்ரியேட் பண்ணி வச்சுருந்த ஒரு மெத்தட் தான். உதவித்தொகைகள் சலுகை அடிப்படையில் கொடுக்கு அல்லது சலுகை அடிப்படையில் செய்வாங்க. அல்லது என்னென்னு சொன்னாக்கா அவங்களுக்கு ஃப்ரீயாக, அதாவது நம்ம ஹதியா அது இதெல்லாம் செய்கிறோம் தானே இப்போ, அதே போல் ஒரு முறை தான் பைத்துல் மால் சிஸ்டம், தேவையானவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு. அப்போ அப்படி பேசிட்டு இருக்கும்போது இவங்க வந்து கேட்காங்க பொறுப்புதாரர்கிட்ட, இப்படி என் ஆட்சிக்குள்ள ஒரு மனுஷன் கஷ்டத்தில் இருக்கார், நீங்கள் ஏன் பார்க்கல? அப்போ இவர் சொல்கிறாரு, நான் ட்ரை எனக்கு அது தகவல் சரியாக கிடைக்கல, அதனால் கொடுக்க கிடைக்கல. அப்போ சொல்கிறாங்க அந்த பொறுப்புதாரிக்கு, நீங்கள் என்ன செய்யுங்க, உடனே இப்போ சாமானை பேக் பண்ணுங்க, அவங்களுக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ பேக் பண்ணுறாங்க. பேக் பண்ணிவிட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த ஆள்கிட்ட சொல்கிறாங்க, இந்த பொதியை அப்படியே தூக்கி என் தோலில் போ வைங்க, நான் கொண்டு போய் கொடுக்கேன். அப்போ அவருக்கு கேட்காரு, இல்லை கலிஃபாவே ரெஸ்பெக்ட் பண்ணாத மாதிரியான ஃபீலிங் ஆயிரும். அப்போ என்ன செய்கிறாரு அவர் கேட்குறாரு, நான் தூக்கிட்டு வரேன், நீங்கள் வாங்க, எனக்கு இடத்த காட்டுங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, ஹலீஃபா முரல் எல்லாம் சொல்கிறாங்க, இல்லை என் சுமையை நான் தான் சுமக்கணும், மறுமை நல்லா இல்லை என்கிட்ட கேள்வி கேட்பான். அப்போ என்ன செஞ்சாங்கன்னு சொன்னாக்கா, அவர்கிட்ட சொல்கிறாரு தூக்கி வைங்கன்னு, இவர் தூக்கி வச்சுட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வராரு. இதில் என்ன இதில் சாராம்சம் என்னென்னு சொன்னால், ஒரு நிர்வாகத்துக்கு கீழே இப்போ உதாரணமாக பள்ளி நிர்வாகமாக இருந்தாலும் கூட நாங்கள் இன்றைக்கு என்ன செய்கிறோம்னு சொன்னால், மெயினாக பள்ளி கட்டுறது, மதில் கட்டுறது, அல்லது பள்ளிக்கு பெயிண்ட் அடிக்கிறது, அல்லது நாங்கள் லைட் செட்டப் செய்கிறது, இது ஏதோ ஒன்றுக்கு தான் வசூல் செய்கிறோம். ஆனால் எங்களோட நிர்வாகத்தில் நாங்கள் கவனிக்க வேண்டிய பல பகுதி இருக்குது. உதாரணமாக வயசாளி இருப்பாங்க, கணவனை இழந்தவங்க இருப்பாங்க, அல்லது மனைவியை இழந்து தனிமையில் பிள்ளைகள் பார்க்காத தனிமையில் இருக்கிறவங்க இருப்பாங்க. சில நேரம் பிள்ளைகளுக்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்கும், அவங்கள கவனிக்கிறதுக்கான அதெல்லாம் அவங்களோட அவங்களோட சூழ்நிலை. அப்போ அது வந்து சில நேரம் குறையா செல்லவும் இயலாது, சில நேரம் பிள்ளைகள் பார்க்கலன்னு சிலது குறையா செல்ல இயலாது. காரணம் என்னன்னு சொன்னால், சில நேரம் அவங்களோட வருமானம் அவரையும் சேர்த்து கவனிக்கிறதுக்கு போதாமல் இருக்கலாம். அப்போ நிர்வாகம் என்று செல்லும்போது, ஒரு ஊர் நிர்வாகம் என்று சொன்னால் பள்ளியில் உள்ள விஷயங்களை கவனிக்கிறதுக்கு மட்டுமே இல்லை, பில்டிங் கட்டுறதோ, பெயிண்ட் அடிக்கிறதோ, அல்லது லைட் போடுறதோ, மோடிஃபிகேஷன் செய்கிறதோ அல்ல நிர்வாகத்தில் முதல் குறிக்கோள். யதார்த்தமான குறிக்கோள் என்னென்னு சொன்னால், அவங்களோட நிர்வாக எல்லைக்குள்ளே இருக்குது எல்லாரையும் பற்றிய டீட்டெயில் அவங்களுக்கு ஏ டு இசட் பக்கா தெரிஞ்சிருக்கணும். நல்லா இந்த ஃபேமிலியில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்குது, எத்தனை சின்ன பிள்ளை இருக்குது, எத்தனை வயசாளி இருக்குது, எத்தனை படித்தாக்கள் இருக்கிறாங்க, எந்த லெவலில் படிச்சிருக்கிறாங்க, அல்லது பொருளாதார நிலைமையில் என்னத்தில் இருக்காங்க, ஒரு என்ன தேவையோடு இருக்காங்க. சிலவங்க இருப்பாங்க வயசாக்கள் அல்லது வருமானம் குறைஞ்சவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு மெடிசன் தேவை இருக்கும், அதுக்கான செலவுகள் சரியான எக்ஸ்பென்சஸ் இருக்கும். அப்போ இதுகளுக்கும் கூட நிர்வாகத்தால் பங்களிப்பு செய்யலுமான ஒரு பைத்துல் மால் சிஸ்டம் கட்டாயம் தேவை இருக்குது. அதுதான் உமர் அலிலானும் வழிகாட்டினாங்க. நாங்கள் இன்றைக்கு நினைக்க பெரும்பாலும் நிர்வாகத்தில் என்ன, ஒரு ஆள் நிர்வாகத்துக்கு வந்தால் பள்ளியை செய்யணும், தடை அடிக்கிறது, அப்படி இப்படியான சிஸ்டம் தான் நாங்கள்கிட்ட இன்னும் இன்னும் இருந்து வருது. நாங்கள் இன்னும் டெவலப் ஆகலை. கட்டாயம் அதை டெவலப் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. கட்டாயம் ஒவ்வொரு நிர்வாகத்துக்குள்ளே இருக்கிறதாக்களும் என்ன செய்யணும்னு சொன்னாக்கா, மெயினாக அவங்களோட ஊரில் இருக்கிற ஏ டு இசட் சின்ன பிள்ளையிலேருந்து எல்லா தகவலையும் சரியாக எடுக்கணும். அதை இந்த மாதிரி நாங்கள் செய்யலாம் மூன்று வகையாக. ஒன்றாவது பிறந்ததுலேருந்து பதினஞ்சு பதினெட்டு வயசுக்கான ஒரு குரூப், பத்தொன்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசான ஒரு குரூப், அடுத்தது முப்பத்தஞ்சிலேருந்து அதுக்கு மேலே உள்ள அபோவ் ஏஜ் குரூப் ஒன்றா நாங்கள் டேட்டாஸ் கலெக்ட் பண்ணணும் கட்டாயம். டேட்டா கலெக்ட் பண்ண இடத்துல இவங்களை கலெக்ட் பண்ண போகிறோம் நாங்கள் கட்டாயம் செ செய்யணும். ஹஸ்பண்ட் இல்லாத ஃபேமிலி யார் யார் இருக்காங்க. அடுத்தது இப்போ சில நேரம் ஒய்ஃப் இல்லாமல் ஹஸ்பண்ட் மட்டும் இருக்கிற ஃபேமிலிகளும் இருக்கும். அவங்க யார், இவங்களை ப்ரையாரிட்டி பண்ணணும். ஏன்னா அவங்க ஓல்டேஜ் ஆக்கள். அதுலேயும் இன்னொரு கேட்டகரி சேர்க்கணும். நாங்கள் என்ன சில நிர்வாகத்தில் வயசாளி, வருமானம் இல்லாதாக்கள் அல்லது நோயாளி நோயாளி இவங்களை நாங்கள் கட்டாயம் என்ன செய்யணும், ஐடென்டிஃபை பண்ணணும், இவங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும். சில ஊர்களில் உதவித்தொகைகள் கிடைக்கும். அதை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னாக்கா குறிப்பிட்ட சில ஆட்களே எப்போவுமே அதில் பயனடைதாங்க. அப்போ இந்த சிஸ்டம் மாறணும். மாறுதையாக இருந்தால் நிர்வாகம் அதுக்கான அழகான செட்டப் ஒன்றை செய்யணும். பள்ளி செட்டப் வந்து அழகான செட்டப் ஒன்று வரணும். அவங்க என்ன செய்யணும்னு சொன்னால் நிர்வாகத்தில் பிளானிங் இருக்கணும். எங்களோட ஊருக்கான நிர்வாகம் இப்படி அமையணும், இந்த நிர்வாகத்தில் என்னென்ன ப்ராஜெக்ட் நாங்கள் செய்யணும், எங்களோட தேவை இந்த ஊருக்கு என்னென்ன இருக்குது, இதை பள்ளி தான் மேனேஜ் பண்ணணும். அப்போ ஒரு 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 நிர்வாகத்துக்கு வாரவங்க என்ன செய்யணும்னு சொன்னால் அவங்களோட ஊரை பற்றி சரியாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் இந்த சில இடங்களில் உதவிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கே தான் போய் சேருது, தேவையான ஆட்களுக்கு போய் சேருது இல்லை. அப்போ அதை மேனேஜ் பண்ணதையாக இருந்தால் எங்கள்கிட்ட சரியான டேட்டாவும் சரியான பிளானிங்கும் இருக்கணும். எந்த நிர்வாகம் வந்தாலும் என்ன செய்யணும்னு சொன்னால் நம்மளோட ஊருக்கான தேவை என்னன்றதை எல்லாருமா சேர்ந்து ஒரு பிளானிங் வச்சுக்கணும். இதுதான் எங்களோட ஊருக்கான தேவை. அப்போ அப்போ காலம் போகும்போது என்ன தேவை வருதோ அதை நாங்கள் எட் பண்ணிக்கணும், அதை எட் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கான பிளானிங் எல்லாருமா சேர்ந்து, ஊரில் உள்ளவங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு பத்து வருஷ பிளானிங்கை போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு நிர்வாகமும் கட்டம் கட்டமாக செஞ்சுட்டு போவோம். ஒரு நிர்வாகம் வந்த பிறகு அடுத்த நிர்வாகம் அவங்களோட பீரியட் முடிஞ்சு அடுத்த நிர்வாகம் செலக்ட் ஆகும்போது என்ன செய்யக்கூடாது, முன்னவங்க செஞ்சவங்களை இடையில விட்டு போட்டு இவங்க விரும்பின ஒன்றை செய்யக்கூடாது. ஏன்னா எங்களோட ஊர் தேவை ஃபுல்லாகணும்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட தேவையை நாங்கள் எல்லாருமா சேர்ந்து பேசி முடிவெடுத்து ஒரு டிசைட் பண்ணி அதை கட்டம் கட்டமாக ஒவ்வொரு நிர்வாகமும் ஃபாலோ அப் பண்ணி மேலே கொண்டு போகணும். அப்போ தான் அந்த ஊர் டெவலப் ஆகும். ஒரு ஊரில் டெவலப்மெண்ட் வந்து ஸ்கூலும் பள்ளியும் தான். இது ரெண்டு இடமும் சரியாக அமைஞ்சால் நிச்சயமாக அந்த ஊர் நல்லா இருக்கும். அப்போ நிர்வாகங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, அந்த அவங்களுக்கு விருப்பமான வேலை செய்யக்கூடாது. ஊரில் உள்ள எல்லார தேவையும் உள்ளடக்கியதாக நாங்கள் அந்த வேலையை திட்டத்தை செய்யணும். ஒவ்வொரு கட்டம் கட்டமாக எந்த நிர்வாகம் வந்தாலும் இந்த ஸ்டெப்ஸை நாங்கள் ஃபாலோ பண்ணி அதுக்கு ஊருக்கான ஒரு ஆப் ஒன்று சிஸ்டம் செட் பண்ணணும் நிர்வாகத்துக்கு. அதை அவங்க ஃபாலோ பண்ணி மேற்கொண்டு போவாங்களா இருந்தால் மஷா அல்லாஹ் குறுகிய காலத்தில் நல்ல பயனடையலும். அதுக்கு நிர்வாகம் ஒவ்வொன்றும் முன் வரணும், ஊர் மக்களும் அதுக்கு முன் வரணும். எங்களோட ஊரை நாங்கள் எப்படி டெவலப் பண்ணேன். அப்போ ஒரு கையால் சத்தம் வரல, நிர்வாகமும் சப்போர்ட் பண்ணணும், ஊரும் சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் இன்ஷா அல்லாஹ் அந்த ஊரை குறுகிய காலத்துக்குள்ளே நாங்கள் சரியாக பிளான் பண்ணி செஞ்சால் இன்ஷா அல்லாஹ் ஒரு இருபது வருஷத்தில் ஒவ்வொரு கிராமமும் மாஷா அல்லாஹ் ஒவ்வொரு பள்ளியிட நிர்வாகத்துக்கு கீழே உள்ள இடங்களும் தாராளமான எல்லா விதமான பயன்களையும் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, போதும்னு நினைக்கிறேன். செட் பண்ணி பார்ப்போம்.